ஐசிஎம்ஆர்னா Indian Council of Medical Research. So இது வந்து நமக்கு ரீசெண்டாக ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ப்ரோட்டீன் பவுடர் வந்து ரெகுலர் பேஸில் நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால. இதை வந்து நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, ப்ரோட்டீன் பவுடரே எடுக்கக்கூடாது, ப்ரோட்டீன் பவுடர் எடுத்தாலே நம்மளுக்கு ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் இருக்காங்க. அது கிடையாது. ப்ரோட்டீன் பவுடர் வந்து ரெகுலராக யார் எடுக்கணும்னா, ரெகுலர் ஒர்க் அவுட்ஸு யாருக்கு அதிகமான ப்ரோட்டீன் கண்டென்ட் உடம்புல தேவைப்படுது. ஏன்னா நம்ம பேர்ன் பண்ணுறதை வச்சு தான் நம்ம இன்டேக் எடுக்கணும். ஒன்றுமே பண்ணாமல் சும்மாவே இருந்துட்டு ப்ரோட்டீன் பவுடர்ஸ் எடுக்கிறது வந்து it's not good for our health. So mainly நம்ம பண்ணுற ஒர்க் அவுட்டை பேஸ் பண்ணியும் நம்மளோட லைஃப் ஸ்டைலை பேஸ் பண்ணியும் தான் நம்ம நியூட்ரிஷன் பிளான் பண்ணிக்கணும். ஸோ நம்ம ப்ரோட்டீன் பவுடரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் என்னென்னா அதர் நியூட்ரிஷன்ஸை விட்டுடுறாங்க. அதாவது நமக்கு தேவையான கார்போஹைட்ரேட்ஸு, ஃபைபர் இதெல்லாம் நமக்கு நிறைய தேவை. ஸோ அந்த டேக்கான அந்த கவுண்ட் அவங்க எடுக்காதனால ப்ரோட்டீன் மட்டுமே இன்டேக் ஆகி என்ன ஆகுனா ஹெல்த்தில் வந்து அதர் இஷ்யூஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. அதனால அந்த ஐசிஎம்ஆர் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரோட்டீன் பவுடர்ஸ் வந்து ஒன் மோர் திங் என்ன ரீசன்னால்னா நிறைய ஃபேக் ப்ராடக்ட்ஸ் வந்துடுது. ஸோ எதுவுமே ஒரிஜினாலிட்டியாக இல்லை. ஒரிஜினல் எது நம்ம சர்ச் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாமே ஃபேக், ஃபர்ஸ்ட் காப்பி செகண்ட் காப்பின்ற மாதிரி ப்ரோட்டீன்ஸ்லேயும் வந்து நிறைய காப்பீஸ் வந்துருச்சு. ஸோ அதனால் அதை நம்ம எடுக்கும் போது அதில் ப்ராப்பரான அந்த ஆசிட்ஸ், அமினோ ஆசிட்ஸு, ஸோ தேவையான நியூட்ரிஷன்ஸ் உள்ள அந்த திங்ஸ் எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, ப்ராப்பரான கைட்லைன்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பரான ரிஜிஸ்டரான ஒரு கம்பெனியில் போயிட்டு நம்ம ப்ரோட்டீன் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணுறது நல்லது. தென் ஒன் மோர் திங், நம்ம பண்ணுற ஒர்க் அவுட்டை பேஸ் பண்ணி நம்ம இன்டேக் எடுக்கணும். ஒரு காமன் பர்சன் ஒரு நாளைக்கு 0.8லேருந்து 1 கிராம் வரைக்கும் ப்ரோட்டீன்ஸ் எடுக்கலாம். அதே மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறவங்க அதுலேருந்து ஒரு 0.2 ஆர் 0.4 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதை தாண்டி நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும்னா, அது ஓவராக அக்குமுலேட் ஆகி பாடியில் நிறைய இஷ்யூஸ் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ இந்த ரீசன்னால இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பேர் ப்ரோட்டீன் பவுடர் ப்ரோட்டீன் பவுடர்னு எடுக்கிறதுனால இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எடுத்தால் நமக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரும்னு சொல்லிட்டு. ஸோ இதனால யாரும் பயப்பட வேண்டாம். ப்ரோட்டீன் பவுடர் இன்டேக் நம்மளுக்கு மஸ்ட் தேவை. இல்லைனா போனோட density plus bone issues, joint issues இதெல்லாம் கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம போடுற ஒர்க் அவுட்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும்போது ப்ராப்பரான நம்மளுக்கு அந்த நியூட்ரிஷன்ஸ் இல்லைன்னா நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாகவே வரும். அதுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸு நம்ம ஃபுட்லேருந்து எடுத்துக்கலாம். நம்ம ரெகுலராக எடுக்கிற ஆர்கானிக் ஃபுட்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம், மீட்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ அதோட போர்ஷன் எவ்வளோன்றதை மட்டும் நம்ம வந்து அந்த கலோரிஸ் பேஸ் பண்ணி நம்ம எடுத்தோம்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்லி ப்ரோட்டீன் பவுடர் மட்டுமே போகாமல் நம்ம நேச்சுரலாகவும் நியூட்ரிஷன்ஸை வந்து பிளான் பண்ணி நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.